அவர் துஷ்ட தோய்மானா யானாது கண்ணன் அவர் கோபமானி வந்தானாம். அவர் தங்கை இல்லாமல் தங்கை இல்லாமல் தவ செய்த வந்து முதல் முதலாக என் தமையனார் பிறந்தார். இரண்டாவது
முதல் முதலாகவே துஷ்டதூமன் பிறந்தான் உங்க ஆண்டார்.
ஆமாம், இரண்டாவது நான் பிறந்தேன்.
இரண்டாவது நீ பிறந்தாய். மூன்றாவது ஒரு வில் பிறந்தது,
என் கூட ஒரு வில்லும் ஒரு சொல்லும் பிறந்தது.
ஒரு சொல்லு பிறந்தது.
ஆமாம் ஆமாம், அது மட்டும் கிடையாது.
நான்கு பேரும் பிறந்து.
இருந்தாலும் இப்பொழுது நான் யாரை மாலையிட்டிருக்கிறேன்?
யாரா?
அந்த பாண்டவரை மாலையிட்டிருக்கிறேன்.
சரி, ஆமா,
எப்படி ஐவர் ராஜாக்கள் நடு பிறந்த அர்ஜுன மகாராஜா இருக்கிறாரு.
பிள்ளை வளைத்து
பிள்ளை வளைத்து என்னை மாலையிட்டிருக்கிறார். ஏது காரணம் தெரியவில்லை.
மாலையிட்டு இருக்கா
என்னுடைய மத்தியானம் அழைத்திருக்கார்.
வீட்டுக்காரு.
அமைச்சரே
காணும்படியாக அம்மன் பாஞ்சாலி வந்து
எம்மா
எதிர்பார்த்த வண்ணமா இருக்கிறார். போய் பாரு.
சரியாகட்டும், பார்க்கிறேன். ஓ மன்னவா,
பெண்ணே பாஞ்சாலி
ஐயா பருவகூலம் படைத்த மன்னவரே சுவாமி மன்னவரே, பொறுமை குணம் படைத்த மன்னவரே சுவாமி மன்னவரே,
பாஞ்சாலி
இந்த பூவாயாரும் போற்றி செய்து கோடி வந்தானே. இந்த பூவாயாரும் போற்றி செய்து
பாஞ்சாலி
தங்கள் பொறுப்பாததுக்கு உங்கள் ஆசை மனைவி பாஞ்சாலி கோடான கோடி நமஸ்காரம் அண்ணா.
இந்த வையகத்தில் வாழ்ந்திருப்பாய் பாஞ்சாலியே, இந்த வையகத்தில் வாழ்ந்திருப்பாய் பாஞ்சாலி.
மன்னவா, ஆஹா,
என் பாதத்தை வணிந்தபடியா எந்த வித குறையும் இல்லாமல் சுகசேமமாக வாய்.
ஒரு கருத்து கேட்ட வார்த்தை கிடையாது.
கேளு. எந்த வருத்தம்
இந்த தேச ராஜர் போற்றுகின்ற மன்னவரே சுவாமி மன்னவரே மன்னவரே சுவாமி மன்னவரே கேசராயர் போற்றுகின்றேன். மன்னவரே சுவாமி மன்னவரே மன்னவா
பாஞ்சாலி
மன்னவரே.
பாஞ்சாலி.
நான் இல்லறத்தில் இருக்கும் போது தாதி மறுவிட்டு எதற்காக அழைத்தீர்கள்?
ம் அடி அஞ்சுகானமான அண்ணமே பசிங்குது. அஞ்சுகானமான
என்னவா
பத்து எட்டு பதினெட்டு நாளே பாரத யுத்தம் துவக்கி, அதாவது துரியோதனாதியெல்லாம் கொன்று துரியோதனாதியிடம் நாட்டை மீட்டு நாம் முடிசூட்டி ஆட்சி செய்து வருகிறோம்.
பத்தெட்டு நாள் பாரதம். ஆமா, ஆஹா, பற்றி வீட்டு நானும் கூத்தலம் முடித்து விட்டேன்
ஆமா ஆமா,
முப்பத்தி ரெண்டு நாள் கடந்து விட்டது.
மன்னா.
சரி
அதனால வரக்கூடிய பெண்களுக்கு நீ புத்திமதி சொல்லுவோம், வரக்கூடிய ஆண்களுக்கு நான் புத்திமதி சொல்லுவோம்.
சொல்ல வேண்டும்.
உண்மைதான்.
கொலு மண்டபத்தில் அமருவோம். யார் வருகிறார்?
சரி, ஆகட்டும், வருகின்றால் பார்ப்போம்.
அப்பா, நல்ல நேரத்தில் இதே ஊரை சேர்ந்த ரங்கசாமி என்று சொல்லக்கூடிய அண்ணாவர்கள் இதை எனக்காக கொடுக்கப்படுற நூறு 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 லட்சமா பாவித்து ஒன்று கொடுக்க ஒரு லட்சம் உண்டாகணும். ஏய், தர்மர பாஞ்சாலியும் கொழுமேலையில் அமர்ந்து கொண்டிருக்க திரு உலகம் சுற்றுமடியானா நாரதர் தர்ப்பா.
கொஞ்சம் போது பத்தாச்சலமே நாராயணா ஹரி ஓம் நாராயணா. பாருலாவிடும் பகவதயனா நாராயணா ஹரி ஓம் நாராயணா. பாருலாவிடும் பகவதயனா நாராயணா ஹரி ஓம் நாராயணா. மண்ணை இழந்த மாதவ யாதவா நாராயணா ஹரி ஓம் நாராயணா. மண்ணை இழந்த மாதவ யாதவா நாராயணா ஹரி ஓம் நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா.
நாராயண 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 கோவிந்தா நாராயண நாராயண.
கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி கூத்தாடி கூத்தாடி போட்டு விட சாமி வந்தா மனத்தில ராஞ்சி ஏ நந்தா மனத்தில ராஞ்சி.
அடே பரமானந்தம், அடே பரமானந்தம்.
ஓ
டேய் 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 டேய்
வாங்க மாத்தா வாங்க மாத்தா வாங்க மாத்தா.
வாங்க சொல்லி வாங்க சொல்லி வாங்க சொல்லி வணக்கம்.
டேய் டேய் பேமானி ராஸ்கல்.
ஆ என்ன மெரிச்சிட்டு போற கூட்டத்துல
டேய்
குய்முருசாமி குய்முருசாமி குய்முருசாமி
எவனுக்கும் நல்ல வார்த்தையே வாயில வர.
சாமி இந்த துண்டு கொஞ்சம் எடுங்க.
டேய் டேய்
சாமி
கையில பாத்தியா?
சுவாமி
சாமி குய்முருசாமி.
டேய் நன்னா இருந்துக்கோ, நன்னா இருந்துக்கோ.
வணக்கம் சாமி, வணக்கம்.
சுகி பவா சுகி பவா சுகி பவா.
வணக்கம் சாமி, வணக்கம்.
சுவாமி. ஏய்
ஆ கூச்சல் பாபா.
ஹாய்
ஏய் பாருங்கடா, பெரியார கண்டா மரியாதை கொடுக்கணும்.
ஏய் ஆ கை
பெரியார கண்டா பெரியார் பஸ் இது
ஐயா
பெரியார் கண்டா கையை காட்டணும்.
அருமையன் பக்தா.
என் சாமி
ஐயா, ஒரு தட்டுல பள்ளி கொண்டு தந்த மாதிரி தலக்கு பழக்கு தலக்கு தலக்கு.
டேய் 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 டேய்
என் சாமி
ஏ அவதாரம் பண்ணவனே.
ஏண்டா ஏய் சுவாமி ஒன்றரை ஒன்றரை கறக்குமா ரெண்டு ரெண்டு
அட அவதாரம்.
ஏய் மகனோடமா பேசுறான்.
கறக்குமா?
ஏய் சாமி, உங்களை பார்த்து லோன் மாடிட்டு இருந்தான்.
ஏய் என்னிடம் மகடம் விகடம் பேசினா
ஏய் எங்க சாமி லோன் மாடா.
ஏய்
வர சாமி, வர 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 போயிட்டு வர.
ஏய் போடா.
போயிட்டு நீ வராத. ஏய் தம்பி, சபையை பார்த்தாயா?
ஓ ஓ லட்சுமி கடாச்ச மருதி சபை.
எப்பேர் பர்த்த சபை.
ஆமாங்க.
இந்த கூட்டத்தை எங்க போனா பார்க்கலாம்டா தம்பி?
ஓ பன்னெண்டு மணிக்கு மேல ஒயின் ஷாப்ல பார்க்கலாம் அந்த கூட்டத்தை.
எங்கே சென்றால் இந்த கூட்டத்தை பார்க்கலாம்? சரி, நீ சொல்றது சரிதான்டா தம்பி.
இதை விட அதிகமா இருக்கும்.
அதிகமா கூட்டம் வரும்.
ஆமா.
பெண்கள் இல்லாம வராங்க ஒயின் ஷாப் பக்கம்.
என்னது ஆம்பளை கட்டிங்க தான், பொம்நாட்டிலாம் அடுப்பங்கரையில அந்த புல்லு சாப்பிடுறாங்க.
ஆஹா. ஏய், அவங்க யாரா கடை போட்டிருப்பாங்க பக்கத்துல, சால்னா கடை.
ஓ இல்ல இல்ல உனக்கா தெரியும், என் வீட்டுல நடந்ததை நான் சொல்றேன்.
ஓஹோ.
ஒரு நாள் என்ன செஞ்சேன், நேற்று கூத்து கிளம்பணுமேனு பஸ் ஆறரைக்கெல்லாம் பெரியாரு ஓடி திடுப்புடு பார்த்தா குடிச்சுட்டு வீடு அந்த நேரம் பார்த்து கரண்ட் நின்னுட்டு.
கிளம்பணுமே என்று. ஆஹா, கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு.
எங்க வீட்டுல மூணு அடுப்பு போட்டு வச்சிருக்கு.
மூணு அடுப்பு
ரெண்டு அடுப்பு எரியுது, ஒரு ஒத்த அடுப்பு எரியாது.
எரியுது, எரியாது.
போய் எண்ணெய தேடினா அந்த ஒத்த அடுப்பு உள்ள கையை விட்டான், அது உள்ள இருந்திருக்கு பாட்டில்.
ஓஹோ, கையை உள்ள விட்ட. ஓஹோ, திருவி பூச்சியில வச்சுக்கிட்ட.
அப்படியே திருவி தலையில ஊச்சில வச்சுக்கிட்டு ஒடியாதான் பசு வந்துடுது.
பஸ் வந்துடுது.
ஏறி உக்காந்துக்கிட்டான். ஆறு நேரத்தம் தாண்டின உடனே நைனா வந்தது. ஒரு போலீஸ்காரர் என் பக்கத்துல ஏறி உக்காந்தாரு.
உன் பக்கத்துல ஏறி உட்காந்தாரு.
உக்காந்துக்கிட்டு என் மூஞ்சிய பார்த்தாரு. என்ன சார் என் மூஞ்சிய பாக்குறேன்னு குடிச்சுட்டு நீ ஒரு ஆளு என் பக்கத்துல உட்காந்துருக்கன்னாரு.
பாக்குறீங்க? ஆஹா. ம் ம்.
ஐயா நான் குடிக்கல ஐயா, நான் என்னதான் ஐயா தடவிட்டேன்னு.
ஓ, என்னதான் தடவிட்டு வந்த?
என்னையடா அடிக்குது உன் மேல.
அம்மா வாசனையா இருக்குது.
அப்ப நான் தெரிஞ்சு என் பொண்டாட்டி கோட்டர் குடிக்கிறது.
ஓ, தப்பு இல்ல. உன் பொண்டாட்டி குடிக்கிற கதை இங்க கேட்டாங்களா உன்னைய?
இது எப்ப பழகணுது?
எப்ப?
நாங்களாதான் கெடுத்துக்கிறது.
ஏன் ஏன் நங்கல?
இந்த கேள்வி வருவாளுவா புள்ள பார்த்த உடனே, ஏ தம்பி இந்த பெராந்தி நீ சொல்றாங்களா, பெராந்தி அவங்க சொல்றது ஒண்ணு வாங்கிட்டு வந்து கொடுறா தம்பி, ஆஹ் உடம்பு வலி வாங்கன்னு.
ஆஹா, தம்பி, டேய் பிராந்தி. ஓ, வயசானவங்க சொல்றது. ஓஹோ,
நான் உன்னை வாங்கிட்டு வந்து கொடுத்த பாரு, இவன் என்ன செஞ்சா ராவா திருவி அடிச்சுட்டா.
ஓஹோ, ராவா திருவி நம்ம தண்டை பண்ணி சாப்பிடுற மாதிரி.
ஆமா, அடிச்ச உடனே யார் யாரு புள்ளைய பார்க்க வந்தவங்க காசு கொடுத்தாங்களோ வேற ஆள் கையில கொடுத்து கொடுத்து வாங்கி குடிச்சிருக்கான்.
ஆஹா, காசு கொடுத்தாங்களோ வாங்கி குடிச்சிருது.
அதுல இருந்து பழக்க வழக்கம்
ஓ, உன் குடும்பத்துல இருக்கிறவங்கள மத்தவங்க மாதிரி குடிப்பாங்க நினைச்சுக்கிற பேமானி கழுத.
உண்டுதான். இப்ப எடுத்துக்கையா, ஏன் ஆஞ்சுக்கு விளையாடுன்ட்டு ஆம்பளை பூரா ஆஞ்சு போட்டான்.
ஓஹோ, இந்த கதையை பேசக்கூடாதுன்னு வந்த இங்க முன்ன வந்தாதான்
இப்படிவா இப்படிவா ஆம்பளை பூரா ஆஞ்சு போட்டான்னு பொம்னாட்டி இப்ப போட ஆரம்பிச்சுட்டாங்க ஆஞ்சு.
போட்டாங்கன்னு என்ன போடுறாங்க இப்போ? ஓஹோ, தப்பு இல்ல.
அதனாலதான் அறுபது ரூபா வித்தது எழுபது ரூபா விக்குது ஆஞ்சு.
இப்ப பரவாயில்ல. இப்ப நாற்பது ரூபாய் ஆகி போச்சு. இப்ப லாக்டவுன்ல நூறு ரூபாடா தம்பி, நூறு ரூபா.
ஆமா, ஏன்னு கேள, அங்க அரசாங்கத்துக்கு பணம் போனா விற்கலாம், அரசாங்கத்துக்கு பணம் போடலாம், விற்க கூடாது.
ஏன் பணம் போனாக்கா? ஆஹா,
இப்படிதான்.
ஆறது போட மாட்டாரு.
சரிங்க. ஓ,
டேய், அது போனால் போகட்டும். யுகம் எத்தனை?
நான்கு யுகம்
நான்கு. கிரேதா, திரேதா, தோபரை, களி என்று சொல்லக்கூடிய திரேதா யுகத்திலே அது மகாவிஷ்ணு ஸ்ரீமன் நமோ நாராயண மூர்த்தி தசரத சக்கரவர்த்திக்கும் கோசலை அம்மையாருக்கும் ராமராக பிறந்தார்.
களி சரி, அம்மையாருக்கும் ராமனாக பிறந்தார்.
அப்படி ராமராக பிறந்து அவங்க சிற்றனையா இருக்கக்கூடிய கைகேசி வார்த்தையை கேட்டு அதாவது ஈரேழு பதினான்கு வருடம் வனவாசம் சென்றார்கள்.
கேட்டு ஓ பதினான்கு வருஷம் வனவாசம் சென்றார்.
ஆமா, யார் யார் போனது?
யாரார் யாராருமா?
யார் யாரா போனாங்க? ராம பெருமான், அவர் தமிழனா இருக்கக்கூடிய லட்சுமண பெருமான், அது அம்பாள் சீதாதேவி, மூவருமாக ஒன்றாகத்தானே வனவாசம் சென்றார்கள்.
ராமர், லட்சுமண பெருமான், சீதாதேவி. ஆமா, சென்றார்.
அப்படி செல்லக்கூடிய நேரத்திலே தென்னிலங்கை ஆண்டு வரும்படியான ராவணனுடைய மகன் இந்திரஜித்துக்கும் லட்சுமண பெருமானுக்கும் யுத்தம் என்று நேர்ந்து விட்டது.
சரி, மகன் ஓ சண்டை நடந்தது.
சண்டை நடந்து கொண்டிருக்கிறது.
சரி,
ஒருவருக்கு ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் தோப்பு கழிப்பு இல்லாமல் சண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவருக்கு ஒருவர் செய்து கொண்டு வருகிறார்.
அப்படி செய்யக்கூடிய சமயத்திலே அந்த இந்திரஜித்தோடைய பானம் பட்டு லட்சுமண பெருமான் மூச்சு ஆகிவிட்டார்.
மூச்சாகி விட்டார்.
மூச்சு ஆகிட்டார்னா என்ன காரணம்? எப்படி உயிர்?
அப்படியே கோமா டேஷன்றாங்களா?
ஆ, சபாஷ், கரெக்டா ஷார்ட்டா வர நம்பாலு.
என்ன கோமா டேஷன்றாங்க?
எப்படி கோமா கோமா ஸ்டேஜ் உயிர் போவது வருது.
ஆட எந்த கன்றாவியே போ வச்சுட்டானு கோமா டேஷன்றான்.
ஓஹோ, ஐசி ஐசி வாட்டர்.
ஐஸ்ல வச்சிருக்கான்றான்.
ஆமா ஆமா ஆமா. அப்படி உயிர் போவது வருவதுமா, உயிர் மட்டும்தான் இருக்க தவிர மூச்சு செயல், உடல் செயல் உற்று கிடக்குது.
சரிதான்.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே பார்த்தார்கள், இவர் உயிரை எப்படி காப்பாற்றி செய்வது அப்படி என்று எண்ணத்தோடு அந்த அரசு மருத்துவராக இருக்கக்கூடிய சுசேனரை வரவழைத்து கேட்டார்கள்.
காபத்து செய்வது ஓ சுசேனர்,
ஆமாம் சுவாமி, அவர் உயிரை காப்ப காப்பாற்ற வேண்டும், இதற்கு தகுந்த யோசனை சொல்லுங்கள் அப்படி என்று கேட்ட உடனே சுசேனாகப்பட்டவர் இவர் உயிரை காவந்து செய்ய வேண்டுமானால் இமயமலை சாரிலே சென்று இமயமலையிலே இருக்கக்கூடிய சஞ்சீவினி என்று சொல்லக்கூடிய மூலிகை கொண்டு வந்தால்
செய்ய வேண்டுமானால் சரி, சென்று சஞ்சீவி மூலிகை, சஞ்சீவி மூலிகை கொண்டு வந்தால்
எப்படி சஞ்சீவினி மூலிகை கொண்டு வந்தால் இவரை எழுப்பலாம் உரைத்தார்.
இவரை எழுப்பலாம் அப்படின்னு உரைத்தார். ஆ ஆ ஓடி வந்து
அந்த வார்த்தை கேட்டு ஆஞ்சநேய பெருமான் ஓடி வந்து ஆகாய மார்க்கமாக சென்று கொண்டிருக்கிறார்.
சரிதான்.
ஏன்னா ராமபிரானுடைய உயிர் பக்தன், ஆமா தோழன், ஆமா ஆஞ்சநேய பெருமான் அவர் சென்று இமயமலைக்கு அருகாமையில் போகக்கூடிய நேரத்திலே ஒரு பெருத்த தடாகண்டா தம்பி, பெருத்த குளம், பெரிய குளம்.
ஆ பின்ன தோழன் ஆஞ்சநேய பெருமான் ஆ ஆ போகும்போது ஓ பெரிய குளம், சரி.
அந்த குளத்துக்கு அருகாமையில் ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார்.
ஆ தவம் செய்தார்.
தவம் செய்த உடனே ஆஞ்சநேயர் பார்த்து அந்த முனிவரை வணங்கினால் வேண்டிய வரங்களை கொடுப்பார் அப்படி என்று அந்த பாதத்திலே விழுந்தார்.
ஆ பார்த்து ஆ கொடுப்பார். சரி.
அந்த முனிவராகப்பட்ட கண் திறந்து பார்த்து, அப்பா ஆஞ்சநேயா, என்னை வணங்குவதற்கு முன்பதாக இந்த குளத்திலே நீராடி விட்டு வந்தால் உனக்கு வேண்டிய வரங்களை ஆசீர்வாதங்களை கொடுப்பேன் அப்படி என்று தெரிவித்த உடனே அந்த வார்த்தை கேட்டு ஆஞ்சநேயர் குளத்திலே எகிரி குதித்தார்.
ஆ ஆஞ்சநேயா, ஆ வா கொடுக்கிறேன். ஆ காட்டு. ஓ எகிரி குதித்தார்.
ஆமாம், அப்படி குதித்த உடனே அந்த குளத்திலே ஒரு பெரிய முதலடா தம்பி, அந்த முதலையாகப்பட்டது ஆஞ்சநேய பெருமானை விழுங்கி விட்டது.
சரி. ஆ ஓ முதல. ஆ சரி.
விழுங்கிய உடனே பார்த்தார் ஆஞ்சநேய பெருமான், அந்த முதலின் வயிற்றை பிளந்து கொண்டு படிரென்று மேலே வந்தார்.
ஆ பிளந்து ஓ வெளியே வந்தார்.
ஆமா, அப்படி வந்த உடனே அந்த முதலையாகப்பட்டது ஒரு மானிட உருவமாக மாறியது.
சரி. ஆ ஆ சரி.
சுவாமி, நான் தான் தன்யமாலி, தெய்வ இந்திரனுக்கு பணிவிட வேலை செய்யக்கூடியவன்.
ஆ தன்யமாளி செய்யக்கூடிய சாபத்தினால் ஆ இருந்தேன்.
ஒரு முனிவருடைய சாபத்தினாலே இவ்வளவு ஆண்டு காலமாக முதலியாக இருந்தேன். உங்களுடைய அருளாலே எனக்கு சாப விமோச்சனம், மனித உடல் வந்து விட்டது.
ஆ மனித உடல் வந்து விட்டது. சரி.
ஆனால் கேளுங்கள் சுவாமி, இதோ குளத்துக்கு அருகாமையில் இருப்பவன் முனிவன் கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
அது யார் தெரியுமா?
ஆ ஆ
அது ராவணன் அனுப்பப்பட்ட காலநேமி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கன்.
ஓ காலநேமி என்று சொல்லக்கூடிய கொடிய கொடிய அரக்கன்.
கொடிய அரக்கன்.
சரி.
அதனால் வேண்டி அவனை நீங்கள் பார்க்க வேண்டாம், நீங்க நேரம் எங்க போறீங்களோ போங்க அப்படின்னு வழிவிட்டார்.
ஆ பார்க்க வேண்டாம், போங்க. சரி.
அப்படி சென்ற உடனே இமயமலை சென்ற உடனே அந்த மலை முழுவதும் அந்த மூலிகை எப்படி இருக்குமாண்டா தம்பி?
ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
சஞ்சீவனி மூலிகை எப்படி இருக்கும்? மின்மினி நட்சத்திரம் போலே ஜொலித்துக் கொண்டு இருக்குமா?
ஓ ஜொலித்துக் கொண்டே இருக்கும்.
ஆமா, அந்த சஞ்சீவனி மூலிகையாகப்பட்டது தங்கம் போல் ஜொலித்துக் கொண்டு இருக்கும்,
சரி. ஆ ஜொலித்துக் கொண்டிருந்தது. ஆ சரி.
ஜொலித்துக் கொண்டு இருக்குமா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே பார்த்தார், எது மூலிகை அடையாளம் தெரியாமல் அந்த மலை முழுவதும் ஜொலித்துக் கொண்டே இருக்கிறது.
ஆ தெரியாமல் ஓ மலை முழுவதும் ஜொலித்துக் கொண்டிருந்தது.
தக தக தகவென்று மின்னிக் கொண்டிருக்கிறது.
சரி.
பார்த்தார் ஆஞ்சநேய பெருமாள், என்னடா இது, ஒரு மூலிகை மீது மாதிரி ஜொலிக்குன்னு சொன்னாங்களே, ஆனா மலை முழுவதுமே ஜொலித்துக் கொண்டிருக்கிறது, இதில் எது சஞ்சீவினி மூலிகை என்று அடையாளம் தெரியாமல் தெரியாமல் அந்த மலையோடு வேர்ந்து ஓடி வந்தார்.
ஆ ஆ ஜொலிக்குத ஜொலிக்குத தெரியவில்லையே. ஆ ஆ ஓ மலையோடு பார்த்து எடுத்துக்கொண்டு வந்தார்.
எடுத்து வந்து அந்த மூலிகையை பெருத்து லட்சுமண பெருமான் உயிரை காபந்து செய்தார்கள்.
ஆ ஆ சரிதான்.
அப்படி லட்சுமண பெருமானின் தமிழா இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நமோ நாராயணமூர்த்தி அவருடைய மார்பில் தங்கக்கூடியவள் தீர்வாகிய மகாலட்சுமி.
ஆ ஆ நாராயணன் திருவாகிய மகாலட்சுமி. ஆமா.
இப்பேர் பெருத்த மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய சபைக்கு முன்பாக வந்த பொழுது யாரு விளக்கம் ஆள் யாரா தெரியுதா தம்பி உனக்கு?
ஆ வந்தீங்களா? சொன்னாதாங்க தெரியும்.
சொன்னாலும் தெரியுமா?
ஆ.